ஒவ்வொரு வாரமுமே மேஷ ராசிக்காரங்க இந்த வாரமாவது நல்லதா அமையாதா, இந்த மாசமாவது நமக்கு நல்ல பலன் கிடைக்காதாங்கிற ஏக்கத்தோடு தான் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் ஏழரை சனி காலங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல நடந்துட்டு இருக்கிறதால நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். உங்க ராசியை பொறுத்த வரைக்குமே மேஷ ராசிக்கு ஆட்டி படைக்கக்கூடிய அமைப்பு தான். நீ நேரம் நல்ல நேரம் எப்பதான் பிறக்குமோ, நீ அடுத்து வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமா, ஒரு ஆறுதல் கிடைக்காதா, நல்ல நேரம் எப்ப நடக்கும், நாம பாசிட்டிவான விஷயம் இல்லாம நம்ம வாழ்க்கையில எப்ப நடக்கும், இதுதான் பெரும்பாலும் மேஷ ராசிக்காரங்க யோசிக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இப்படி பாக்குறப்ப கொஞ்ச காலத்துக்கு தான் நீங்க அமைதியா இருந்து பாருங்க. இந்த நேரம் அடுத்ததை பொறுத்த வரைக்குமே கிரகங்களுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு என்ன தரணுமோ அது நிச்சயமா தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மேஷ ராசிக்கு பொறுத்த வரைக்குமே நல்லது செய்யக்கூடிய கிரக அமைப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாய் பகவான் இந்த நேரம் வலுவா அமைஞ்சிருக்கிறாங்க. செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு குலதெய்வம் மாதிரின்னே சொல்லலாம். அதனால செவ்வாய் பகவானுக்கு ஒரு சில விஷயத்தை நீங்க இந்த நேரம் செய்யவும் பாருங்க, அது உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரும். இப்படி பாக்குறப்ப மேஷ ராசிக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான அமைப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்குற மாதிரி இருக்குது, தொடர்ந்து இந்த நேரத்துல செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் எல்லாம் என்னென்ன, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கிறவங்க இன்னும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் மனுஷங்களோட இயல்பு. பிரச்சனையே சிக்கி தவிக்கிட்டு இருக்காம இதுல இருந்து எப்பதான் வெளியே வருமோன்னு நீங்க ஏங்கி தவிக்கிறது புரியாமல இல்ல. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கிறது உங்களுக்கு ஒரு ஜெயம் உண்டாகக்கூடிய நேரம் தான், வெற்றி உண்டாகக்கூடிய நேரம் தான். மனசுல நம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஒன்றும் பிஸ்னஸ் சரியில்லை, வீடு கட்டணும்னு நினைச்சாலும் வீடு கட்ட முடியல, சொத்து வாங்கணும்னு நினைச்சாலும் முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கிறது மேஷராசிக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. மிக மிக முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. வீடு, வாகன அமைப்பு, சொத்து அமைப்புலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கவனம் கொடுக்கணும். எங்க எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த இடத்துல நீங்க உரிமையா பேசலாம், எந்த இடத்துல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதம் தான். மேசராசிக்காரங்க கிட்ட போய் உங்களுடைய ஆம்பிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம மொதல் விஷயத்தை இதை தான் சொல்லுவாங்க. சொந்த சம்பாத்தியத்துல ஒரு வீடு கட்டணுங்க, நல்ல இடத்துல வீடு வாங்கி ஒரு நல்லபடியா வீடு கட்டணும்னு நினைக்கிறது தான் பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு ஆம்பிஷனாவே இருக்கும். அப்படி பாக்குறப்ப இந்த நேரம் உங்களுக்கு வீடு அமையக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மேஷ ராசிக்கு இந்த காலகட்டம் குருவோட பார்வையும் கூடவே இருக்கிறதால ஏதோ ஒரு தைரியத்துல இந்த நேரம் நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்தா தெற்கு பார்த்த வாசலா வீடு இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். கிழக்கு வாசல் வீடுங்கிறது இந்த ரெண்டாவது சாய்ஸா வேணா இருந்துக்கலாம். ஆனா உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தெற்கு பார்த்த வீடு வாசலா இருக்கிறது ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வீடு கட்டக்கூடிய யோகங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. ராகுவோட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் மேச ராசிக்கு அற்புதமான முறையில அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அந்த பண வருமானத்துல தடை இல்லை, அது எல்லாமே நல்லபடியா அமையும். கூடவே குருவோட பார்வை இருக்கிறதால குடும்ப உறவு வகை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லபடியா இருக்குங்க. குடும்பத்துல அந்யோன்யம் சிறப்பா இருக்குது, சந்தோஷங்கிறது சிறப்பா இருக்குது. தொழிலையும் சரிங்க, இந்த நேரம் வியாபாரத்துலயும் சரிங்க, ஒரு எதிர்பார்க்குற லாபம் கிடைக்கும். ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால பூர்வ புண்ணிய சூரியன் இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால அற்புதமான அமைப்பு தான். மேசராசிக்காரங்க எல்லாமே இந்த நேரம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். மனசுல சந்தோஷம் தங்கும். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை ஏற்படுத்துவீங்க. ஆடை சேர்க்கை, ஆபரண சேர்க்கை எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம உதவிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த நேரம் வந்துடும். அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா திட்டமிட மாட்டீங்க. கொஞ்சம் கையில காசு இருந்துட்டா ஏதாவது வகையில செலவு செஞ்சிருவீங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருக்கணும். திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பயணம் கொஞ்சம் அதிகமா கொடுக்குங்க இந்த வாரத்துல பொறுத்த வரைக்குமே. ஆனா பயணத்தை முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்க பாருங்க. மத்தவங்க விஷயத்துல கொஞ்சம் தலையிடுறது வேண்டாம். நான் சொன்ன மாதிரிதான் எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறத கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குருவோட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு குருவோட அமைப்பு சிறப்பா இருந்தாலும் தேவையில்லாத விஷயத்துல ஈடுபடவும் வச்சிருவாரு. அதனால கொஞ்சம் எந்த விஷயமா இருக்கட்டும் இடம் பொருள் ஏவலுங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது நல்லதுதான். இந்த ஜாமீன் கையெழுத்தெல்லாம் யாருக்கும் இந்த நேரம் போடாதீங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கோபங்கிறது இயல்பா உங்களுக்கு கூட பிறந்ததுதான். ஆனா இந்த நேரம் கோபத்தை கட்டுப்படுத்த ஆகுறது கட்டுப்படுத்தி ஆகுறது கொஞ்சம் அவசியமான ஒண்ணா இருக்குது. சகோதர வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. சகோதர வகையில இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு அவங்க கட்டுப்பட்டு ஆரம்பிப்பாங்க. நிறைய நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புன்னு பார்த்தாலும் இந்த நேரம் மேஷ ராசிக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. மனசுல பாத்தீங்கன்னா ஏதாவது சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்க. இப்படியே வாழ்க்கை போகாம ஏதாவது ஒரு வகையில நாம சாதிச்சாக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல கொடுக்கும். அந்த சாதிக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுது. ராசி அதிபதி செவ்வாய் பொறுத்த வரைக்குமே பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறாங்க. குருவும் சமசப்தம பார்வையில இருக்கிறாங்க. அப்படி பாக்குறப்ப மனசுல ஏகப்பட்ட கஷ்டத்தோட இருப்பீங்க. என்ன நல்லது பண்ணாலும் நல்ல பேர் வாங்க முடியல. குடும்பத்திலயும் சரி, வெளியிலயும் சரி, சகோதர உறவுகளையும் சரி, நிறைய பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குதேன்னு கொஞ்சம் சங்கடப்பட்டிருப்பீங்க. அதெல்லாமே நீங்குதுங்க. நீங்க பட்ட கஷ்டம், துக்கம், துயரம் எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கும். யாரெல்லாம் உங்களை அலட்சியமா பார்த்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க திரும்பி பார்க்குற வகையில் உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது சிறப்பா இருக்குது. உங்களுக்கு நீங்களே அந்த நேரம் உங்களை நீங்களே செதுக்கிக்கிட்டு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்க போக போறீங்க. அதை பொறுத்த வரைக்குமே இந்த வார காலகட்டம் சிறப்பு தான். தொழில பாத்தீங்கன்னா முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் நல்லபடியா முடியும். எடுக்கிற காரியம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தாங்க. ஒரு சுபமான பலன்கிறது அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியத்துல தடை இருக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கிறது தடைங்கிறது நீங்க கூடிய வாய்ப்பு. விரைவிலேயே வீட்டுக்கு வாரிசு வரக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
பலருடைய பிரச்சனையே இந்த கடன் பிரச்சனை தான். அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிங்கிறது கிடைக்கும். புதுசா நீங்க உங்க வாழ்க்கையே தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குழந்தைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தாங்க. குழந்தைகளுடைய ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை, ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயங்கிறது நடக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை உண்டாகும். தாய் வழியில உங்களுக்கு ஒரு சீதன பொருள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. திருமண தடை நீங்குது. ஒரு நல்ல வரனா அமைங்க இந்த நேரம். வரன் தேடக்கூடியவங்களா இருந்தா நல்ல வரனா அமையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. உடல் நலத்துல எடுத்துக்கிட்டாலும் பாதிப்பு இல்லை இந்த நேரம். இந்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க மேஷ ராசிக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்கிறாங்க. பல போராட்டத்தை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஆனா அந்த செவ்வாய் பகவானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கந்தவல் முருகன். கந்தவல் முருகனை வழிபாடு செய்ய பாருங்க. வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில் எல்லாமே முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரும். மனசுல மட்டும் இல்ல, குடும்பத்திலையும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலயும் சரி, தொழிலையும் சரி, இந்த நேரம் எந்த பாதிப்புமே இல்லை. வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வேலையில பார்த்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்துல பார்த்தாலும் சிறப்புன்னு சொல்லலாங்க. ஒரு நிலையான ஒரு மனசுல ஒரு எண்ணங்கிறது உங்களுக்கு நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தணும். அதை செஞ்சுட்டு வந்தாலே போதும், சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் போராட்டத்தை கொடுத்துருக்கும் இந்த காலகட்டம் எல்லாமே. எதை தொட்டாலும் ஒரு பக்கம் நல்லதா நடக்கிற மாதிரி நடந்து நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாமே நீங்குதுங்க இந்த நேரம். நீங்க எந்த காரியத்தை தொட்டாலும் அது வெற்றியில தான் முடியும். நினைக்கிற செயல் எல்லாமே நல்லபடியா நடக்கும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பணம் காசு பணங்கிறது கையில தங்குங்க. சொந்த பந்த வகையில எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அவங்க ஆதரவு தருவாங்க, அதுவே உங்களுக்கு தெம்பு தரக்கூடிய நேரம் தான். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பு தான். அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே இருக்குது. வேலைக்காக நீங்க முயற்சி செஞ்சாலும் நல்லபடியான பலன் கிடைக்கும். வேலையில பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடம் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி மாற்றம், இடமாற்றம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நெருக்கடிங்கிறது பெருசா இல்லை. தினசரி செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் முழு கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், சிறப்பா தான் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்னா, எடுக்கிற எந்த வேலையா இருந்தாலும் நல்லபடியா நடக்குங்க. லாபம் பார்த்தாலும் சிறப்பா தான் இருக்குது. மனசுல ஆரம்பத்துல போட்டு குழப்பிக்குவீங்க, அது நல்லபடியா நடக்குமா நடக்காதான்னு. ஆனா எந்த வேலையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா அது சிறப்பா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அரசு வழியில எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அரசாங்க ரீதியா வேலை செய்யக்கூடியவங்க, அரசு வழியில உதவி எதிர்பார்க்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் அந்த வேலையில கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பா தான் இருக்குது. தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பு தான். இந்த வரவு செலவு கணக்கு எல்லாமே கொஞ்சம் சரியா வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்குமே எந்த பாதிப்புங்கிறது இல்லை. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மேச ராசிக்கு கொஞ்சம் இந்த நேரத்துல இந்த சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, காய்ச்சல் தொந்தரவு எல்லாமே கொஞ்சம் கொடுக்கும். அதனால இந்த உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெருசா பாதிப்பு இல்லை. ஆயுள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மேச ராசிக்கு இந்த காலகட்டங்கள்ல பாதிப்புங்கிறது இல்லைன்னு சொல்லலாம்.
இப்போ மொத்தத்தில் இந்த நேரம் மேஷ ராசிக்கு சிறப்பான பலன் தான், யோகமான பலன் காத்திருக்குது. மனசுல மன தைரியங்கிறது நேரம் சிறப்பா இருக்குது. அதனால எதுலையுமே நீங்க முதன்மையா வரக்கூடிய யோகம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மேஷ ராசிக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதனால மேஷ ராசிக்காரங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. செவ்வாய் பகவான் சிறப்பா இருக்கிறாரு. அதனால செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. கூடவே குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான நேரம் தான். அதனால நீங்க சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அதிகமா இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.